Karachi to Noida என்ற பெயரில் பாகிஸ்தான் பெண் சீமா ஹைதரின் வாழ்க்கை திரைப்படமாக உருவாகியுள்ளது. நொய்டாவைச் சேர்ந்த amit jani என்பவர் இந்த படத்தை தயாரிக்கிறார். படத்திற்கான வேலைகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. seema haider ஆடிஷன் செய்யப்பட்டுள்ளார். அவரது கேரக்டரில் அவரே நடிப்பதற்காக இந்த ஆடிஷன் செய்யப்பட்டுள்ளது. திருப்தி இருக்கும் நிலையில் அவரே ஹீரோயினாக நடிப்பார் என தெரிகிறது. இல்லாவிட்டால் வேறு ஹீரோயின் நடிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீமாவின் கணவர் ஹைதரை இந்தியாவிற்கு அழைத்துள்ளார் படத்தின் தயாரிப்பாளர் amit jani. அவரிடமிருந்தும் தகவல்கள் பெற வேண்டியிருப்பதால் அவரை இந்தியாவிற்கு அழைத்துள்ளதாகவும், இல்லாவிட்டால் சவுதி சென்று அவரது கதையை வாங்க உள்ளதாகவும் இயக்குனர் கூறியுள்ளார். பாகிஸ்தானுக்கு பதிலாக துபாயிலிருந்து இந்தியாவிற்கு தப்பி வருவது போன்று படம் எடுக்கப்பட உள்ளதாக இயக்குனர் குறிப்பிட்டுள்ளார். 30 வயதான சீமாவுக்கு பப்ஜி விளையாட்டின் மூலம் அறிமுகமானார் 22 வயதான சச்சின். கடந்த கொரோனா காலகட்டத்தில் உருவான இவர்களது கள்ளக்காதல் தற்போது எல்லை கடந்து உலகம் முழுவதும் பேசு பொருளாக மாறியது. சீமாவுக்கு ஏற்கனவே 4 குழந்தைகள் உள்ள நிலையில் தற்போது கள்ளக்காதலன் சச்சின் மூலம் 5வது முறையாக கர்ப்பமானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெட்டிசன்களின் கவனத்தை ஈர்த்த இந்த விவகாரம் சினிமா மூலம் அடுத்த வர்த்தக போட்டியை நோக்கி நகர உள்ளது.